தமிழ்நாட்டின் வடக்கே வடமேற்கு பகுதி இங்கு வாழ்ந்த ஒரு வேற்றுமொழியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டின் மீது ஒரு பெரும் படையுடன் ஒரு போர் புரிகிறாங்க. அப்போதான் சேர சோழ பாண்டிய இந்த மண்டலங்களை கைப்பற்றுறாங்க. தொண்டை மண்டலத்தை கைப்பற்ற முடியல. என்ன காரணம்னா பல்லவர்கள் ஒரு வலிமை மிக்கவர்களாக இருந்தாங்க. வலிமை குன்றிய சேர சோழ பாண்டியர்களை பெரும்படையுடன் வந்து வென்று மூன்று பகுதியிலையும் கைப்பற்றி ஆட்சி புரிகிறாங்க. அவர்கள் தான் களப்பிரர்கள். வடக்கே வடமேற்கேன்னு சொல்றோம். ஆனா உறுதியா சொல்வதற்கு என்ன இருக்கு? களப்பிரர்கள் யார்? இந்த களப்பிரர் காலத்தை ஏன் இருண்ட காலம் சொல்லப்படுது? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த வீடியோ தான். எனக்குமே இந்த வீடியோவை பற்றி பேசணும்னு கொஞ்சம் நாள் ஆசை. என்ன காரணம்னா, களப்பிரர்கள் யார்? இந்த களப்பிரர்கள் தமிழ்நாட்டில் அவங்களுடைய ஆட்சி முறை எப்படி இருந்துச்சு, அவங்க காலத்தை இருண்ட காலம் அப்படின்னு சொல்லப்படுது, இதெல்லாம் எதனால அப்படிங்கிறத பேசணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது இப்போ நமக்கு நேரம் வந்திருக்கு. நேத்தியோட ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன், அதில் சில கருத்துக்களை தெரிவிச்சிருந்தீங்க. பரசுராமன் அப்படிங்கிற களப்பிரர் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புராண கதைகள் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு வரலாற்று பூர்வமாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதனால உண்மை வரலாற்றை இப்போ தெரிஞ்சுக்குவோம். களப்பிரர்கள் பற்றி ஏதோ ஓரளவுக்கு கிடைக்கும் ஆதாரங்களை வச்சு இன்னைக்கு வீடியோ பார்ப்போம். களப்பிரருடைய ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா சங்க காலத்தின் இடைக்கால பகுதியில் ஆரம்பிக்குது. அதாவது அப்போதைய காலகட்டத்தில் சாத வாகனர்கள் என்பவர்கள் தமிழ்நாட்டின் வடக்கே அவங்களுடைய ஆட்சி நடைபெறுது. அதாவது கிமு 230ஆம் ஆண்டு முதல் கிபி 225ஆம் ஆண்டு வரை. அதன் பிறகு சாதவாகனருடைய ஆட்சி வீழ்ச்சி அடையுது. இந்த சாதவாகனருக்கு கீழ் இருந்த பல்லவர்கள் அதற்கு பிறகு தமிழ்நாட்டின் தொண்டை மண்டல பகுதியை காஞ்சிபுரத்தை தலைமையிடமாக கொண்டு முழுவதும் அதிகாரப்பூர்வமாக ஆட்சி புரிய ஆரம்பிக்கிறாங்க. மற்ற இடங்கள்லாம் சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி புரியுறாங்க. இந்த தொண்டை மண்டல பகுதியை மட்டும் பல்லவர்கள் ஆட்சி புரியுறாங்க. இப்ப சாதவாகனருடைய வீழ்ச்சிக்கு பிறகு, சாதவாகனருடைய வீழ்ச்சிக்கு பிறகுதான் தமிழ்நாடு பகுதியில ஒரு பெரிய அரசியல் மாற்றங்கள் நடைபெறுது. அதோடைய முதல் மாற்றம் தான் பல்லவர்கள் தொண்டை மண்டலத்தை கைப்பற்றியது. அதன் பிறகு தமிழ்நாட்டின் வடக்கே வடமேற்கு பகுதி இங்கு வாழ்ந்த ஒரு வேற்றுமொழியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டின் மீது ஒரு பெரும் படையுடன் ஒரு போர் புரிகிறாங்க. அப்போதான் இந்த சேர சோழ பாண்டிய இந்த மண்டலங்களை கைப்பற்றுறாங்க. தொண்டை மண்டலத்தை கைப்பற்ற முடியல. என்ன காரணம்னா பல்லவர்கள் ஒரு வலிமை மிக்கவர்களாக இருந்தாங்க. வலிமை குன்றிய சேர சோழ பாண்டியர்களை பெரும்படைகளுடன் வந்து வென்று ஒரு பகுதியிலையும் கைப்பற்றி ஆட்சி புரிகிறாங்க. அவர்கள் தான் களப்பிரர்கள். ஆனா தமிழ்நாட்டின் வடக்கே வடமேற்கேன்னு சொல்றோம். ஆனா உறுதியா சொல்வதற்கு என்ன இருக்கு? களப்பிரர்கள் யார்? இதை பத்தி அந்த வீடியோல ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க நீங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த களப்பிரர்கள் வேங்கடத்திலிருந்து வந்தவர்களா அப்படின்னு சில வரலாற்று அறிஞர்கள் கருதுறாங்க. அதுக்கு என்னென்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழ்நாட்டின் வட எல்லை பகுதியான வேங்கடம், அதை சுற்றியுள்ள பகுதி இதுதான் வேங்கடம்பாங்க. வேங்கடம்னா வேற ஒன்றும் இல்லை, தற்போதைய திருமலை திருப்பதி இருக்கிற அந்த மலைப்பகுதி தான் அது, அதன் சுற்றியுள்ள பகுதி இதுதான் அந்த காலத்துல வேங்கடம். இங்கு வாழ்ந்த மக்கள் அவர்களை கலவர் அல்லது கல்வர் எப்படி என்று அழைப்பார்கள். இவர்கள் வேற்று மொழி பேசுபவர்களாக சொல்லப்படுது. இந்த கலவர் கல்வர் இந்த இனத்தவரே களப்பிரர் அப்படின்னு வரலாற்றறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. இதற்கு உதாரணமாக அகநானூற்று பாடலை ஒன்று குறிப்பிடுறாங்க. இதுல மாமூலனார் என்ன குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னா, கழற்புனை திருந்தடி கல்வர் கோமான் மழவுளம் மணக்கிய மாவன் புள்ளி விழவுடை விழிச்சீர் வெங்கடம் பெறினும் அப்படின்னு அகநானூற்றுல குறிப்பிட்டிருக்கார். இதனுடைய அர்த்தம், அந்த வேங்கட பகுதி, அந்த திருமலை பகுதி, இந்த பகுதியை புள்ளி என்ற ஒரு மன்னன் ஆண்டான் அப்படிங்கிறத அந்த அகநானூற்றுல குறிப்பிடப்படுது. அந்த அகநானூற்றின்படி புள்ளி என்ற அரசன் கல்வர் கோமான் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதாவது கல்வர் கோமான் அப்படின்னா கல்வர்களுக்கெல்லாம் தலைவன் அப்படிங்கிறதான் கல்வர் கோமான் அப்படின்னு அகநானூற்றுல மாமூலனார் குறிப்பிடுகிறார். இவர்கள் வேங்கடம் பகுதியில வேற்றுமொழி இனத்தவர் அப்படிங்கிறதும் அகநானூற்றுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு பாடல் வரிகள், புடையலம் கழற்கால் புள்ளி குன்றத்து மொழிபெயர் தேயம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது வேங்கடமலையில் வாழ்ந்து வந்த அந்த புள்ளி என்ற அரசன் தெற்கு நோக்கி படையெடுத்து தமிழ்நாட்டின் பல பகுதிகளை, அதாவது சிறிது சிறிதாக கைப்பற்றினார் அப்படிங்கிறது அந்த அகநானூற்று பாடல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. தொழிலை பார்த்தீங்கன்னா இவருடைய படையெடுப்பை பார்த்தீங்கன்னா படையெடுக்கும் மற்ற அந்த அண்டை நாடுகள்லாம் படையெடுப்பாங்க. அந்த படையெடுக்கிற இடத்துல எல்லாம் ஆணிரை களவாடி வருவார்கள். அதாவது ஆணிர்னா பசுக்களை திருடி கொண்டு வருவார்கள். அதுதான் களவாடி கொண்டு வருவார்கள். கலவரே கல்வரே களப்பிரர் அப்படின்னு சில வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. எப்படி களப்பிரர் வேங்கடத்தை சேர்ந்தவர்களா அப்படிங்கிறத இப்ப பார்த்தோம். அடுத்து வேங்கடத்தை சேர்ந்தவர்களை முத்தரையர்கள், நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்த முத்திரையர்களுடைய மூதாதையர்கள் அப்படின்னு சில வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. அதற்கு உண்டான ஆதாரங்களை பார்ப்போம். முத்தரையர்கள் தமிழ்நாட்டில் கிபி 650 முதல் 860ஆம் ஆண்டு வரை ஆட்சி புரிந்தார்கள். சோழ நாட்டில் தஞ்சைக்கும் திருச்சிக்கும் இடைப்பட்ட பகுதியான செந்தலை என்னும் ஊரை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்தவர் தான் முத்தரையர்கள். முத்திரையருடைய மூதாதையர் தான் அந்த வேங்கட மலையிலிருந்து வந்த களப்பிரர்கள் அப்படிங்கிறத சில வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. கிபி 250ஆம் ஆண்டு பெரும் படையுடன் வந்து தமிழ்நாட்டின் பகுதிகளான சேர, சோழ, பாண்டிய இந்த மண்டலங்களை கைப்பற்றி, அதாவது இந்த மூன்று மண்டலங்களின் தரைப்பகுதியை கைப்பற்றியதால் முத்தரையர் அப்படிங்கிற தன்னை அழைத்துக் கொண்டதாக வரலாற்று அறிஞர்கள் சுட்டிக்காட்டுறாங்க. களப்பிரர்கள் முத்தரையருடைய மூதாதையர்கள் என்பதற்கு அங்குள்ள வைகுண்ட பெருமாள் கோயிலில் உள்ள கல்வெட்டு ஆதாரமாக சொல்லப்படுது. முத்திரையர்ல குறிப்பிடத்தக்கவர் தான் இந்த பெரும்பிடகு முத்தரையர். இவருடைய காலம் கிபி 665 முதல் 680 வரை. இவருக்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. அந்த வகையில ஒரு பெயர் இருக்கு, ஸ்ரீ கல்வர கல்வன் அப்படின்னு அவரை குறிப்பிடுவாங்க. இந்த கல்வர கல்வன் அப்படிங்கிற இந்த பெயர் செந்தலை கல்வெட்டுகளையும் திருக்காட்டுப்பள்ளி கல்வெட்டுலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த களப்பிரர்கள் தான் வேங்கடமலையிலிருந்து வந்தவர்கள் என்றும், இவர்கள் தான் முத்தரையருடைய மூதாதையர்கள் என்றும், இதற்கு இங்க உள்ள கல்வெட்டுகள் ஆதாரம் என்றும் சில வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. எப்படி ஃபர்ஸ்ட் வேங்கடத்திலிருந்து வந்தவர்களா, அடுத்து இந்த வேங்கடத்தில் வந்தவர்கள் முத்தரையருடைய மூதாதையரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து களப்பிரர்கள் தமிழர்களா, அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களா அப்படிங்கிறது சில வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. அதுக்கு உண்டான காரணங்களை பார்ப்போம். சோழ நாட்டில் தஞ்சாவூர்லேருந்து மன்னார்குடிக்கு அருகே உள்ள களப்பால் என்ற ஒரு ஊர் உள்ளது. இந்த களப்பால் அக்காலகட்டத்துல களப்பாளன் என்ற ஒரு மன்னன் ஆட்சி புரிந்ததாக வரலாற்று தகவல் சொல்லப்படுது. இவரு களப்பால் அங்கு ஆட்சி புரிந்ததுனால களப்பாளன், களப்பராயர் இப்படி குடிபெயர் கொண்டு வாழ்ந்ததாக குறிப்பிடப்படுது. இந்த குடிபெயரோடு வந்தவர்கள், அதாவது களப்பாளர், களப்பராயர் இந்த குடிபெயரோடு வந்தவர்கள் பாண்டிய நாட்டை கைப்பற்றியதால் அவர்களை களப்பிரர் என்று வேள்விக்குடி செப்பேடு குறிப்பிடுகிறது. தளவாய்புர செப்பேட்டுல களப்பராயர் அப்படின்னு குறிப்பிடப்படுது. ஆக சோழ நாட்டில் வாழ்ந்தவர்கள் தான், அந்த களப்பாளில் வாழ்ந்தவர்கள் தான் களப்பிரர் அப்படின்னு ஒரு சில வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. அடுத்து களப்பிரர் கங்கர்களா, கங்கப்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு வாழ்ந்தவர்கள் தான் களப்பிரர் அப்படின்னு ஒரு சில வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனா இதை பல வரலாற்று அறிஞர்கள் மறுக்கிறாங்க. காரணம், அது ஏன் கங்கர்களோட ஒப்பிடுறாங்கன்னா, அவர்களுக்கும் யானை சின்னம், இவர்களுக்கும் யானை சின்னம் லட்சணை அப்படிங்கிறனால அதை வச்சு சொன்னாங்க. ஆனா அதை பல வரலாற்று அறிஞர்கள் மறுக்கிறாங்க. அதுக்கு காரணம், சிலப்பதிகாரத்திலும் பல்லவர் காலத்துல உள்ள கல்வெட்டுகளும் அதில் என்ன குறிப்பிடப்படுதுன்னா கங்கர் என்றே குறிப்பிடப்படுது. அதில் ஒரு இடத்தில் கூட கங்கர்களை, அதாவது கங்கப்பாடியில் வாழ்ந்தவர்களை களப்பிரர் என்று குறிப்பிடவில்லை என்பதே இதற்கு ஆதாரம். அதாவது இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் இவங்க களப்பிரர் இல்லை அப்படின்னு. அடுத்து களப்பிரர்கள் கர்நாடகத்தை சேர்ந்தவர்களா? அதுக்கு உண்டான ஆதாரங்களை காரணத்தை பார்ப்போம். சில வரலாற்றறிஞர்கள் கர்நாடகத்திலிருந்து படையெடுத்து வந்து இங்க தமிழ்நாட்டில் கைப்பற்றியவர் தான் களப்பிரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு ஆதாரமாக கல்லாடம், கர்நாடகத்தில் உள்ள கல்லாடம் என்ற நூலும் தமிழ்நாட்டில் உள்ள பெரிய புராணம் என்ற நூலுமே ஆதாரம் என்று சொல்றாங்க. கர்நாடக மன்னன் ஒருவன் பெரும் படையுடன் வந்து பாண்டிய நாட்டை போர் புரிந்து கைப்பற்றினான் அப்படிங்கிறது வேள்விக்குடி செப்பேட்டுல குறிப்பிடப்படுது. அந்த வேள்விக்குடி செப்பேடுல பெரிய புராணத்துல எல்லாத்துலயுமே குறிப்பிடுது, ஒரு கொடிய அரசன் பாண்டிய நாட்டை கைப்பற்றினான், கலியரசன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கலினா கொடிய அப்படின்னு அர்த்தம். வடுக கருநாடர் என்ற களப்பிரர் வடுக மொழி பேசுபவர், இவரே களப்பிரர், அது கருநாடர், இவரே களப்பிரர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆக பெரிய புராணம், கல்லாடம், வேள்விக்குடி செப்பேடு இதன் அடிப்படையில் இந்த கர்நாடகரே களப்பிரர்கள் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த கலியரசன், கொடிய அரசன் சொல்றோம்ல, இந்த கலியரசன் இந்த வார்த்தை கர்நாடகத்தில் உள்ள பேலூர் கல்வெட்டுல நிறைய இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது கலிகுலம், கலிதேவன், கலியரசன் இப்படி எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வைத்து களப்பிரர்கள் இவர்கள் தான், பாண்டிய நாட்டில் வந்து போர் புரிந்து கைப்பற்றியவர்கள் இவர்கள் தான் அப்படிங்கிறது குறிப்பிடுறாங்க. கர்நாடகத்துல பேலூர் கல்வெட்டுல கலபோரா என்று குறிப்பிடப்படுது. இந்த கலபோரா என்பவர்களே களப்பிரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கர்நாடகக்காரங்க தான், கர்நாடகன் அவர் தான் களப்பிரர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. அதாவது இதன் மூலமாக பல வரலாற்றறிஞர்கள் குறிப்பிடுவது, கிபி 250ஆம் ஆண்டு பெரும்படையுடன் வந்து பாண்டிய நாட்டை கைப்பற்றிய கருநாடகனே களப்பிரர் அப்படிங்கிறத உறுதி செய்யறாங்க. ஆனா அக்காலகட்டத்துல கர்நாடகத்துல இவங்க எந்த பகுதியை சார்ந்தவர்கள் என்று ஒரு முடிவுக்கு வர முடியலன்னு சொல்றாங்க. இப்ப களப்பிரர் யார்? வேங்கடத்திலிருந்து வந்தவர்களா, அல்லது முத்தரையர்களுடைய மூதாதையர்களா, அல்லது களப்பிரர்கள் கங்கர்களா, அல்லது களப்பிரர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களா, அதாவது தமிழர்களா, அல்லது களப்பிரர் கர்நாடகரா? இப்ப எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துட்டேன். இதோட முடிவை நீங்க உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவும் களப்பிரருடைய கல்வெட்டுகள், அவங்களுடைய ஆதாரங்கள் எல்லாம் அடுத்த வீடியோல பார்ப்போம். களப்பிரர் யார் என்பதை நீங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.